நீங்கள் டெய்லி ஷட்டிலுக்காக கிரவுண்டில் விளாட்றீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்களும் உங்கள் ஃபேமிலி எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறீங்க. ஷோல்ட்ரு ஷோல்ட்ரு நீ ஓவராலாக பாடி கண்டிப்பாக கண்டிஷனாக இருக்கணும். அதில் அதிகமாக ப்ளே ஆகிறது ஷோல்ட்ரு இல்லையா? ஷோல்ட்ரு நீயும். இந்த நீ பிரச்சனை வந்தாலும் ஷோல்ட்ரு பிரச்சனை வந்தாலும் அந்த பக்கம் வரவே முடியாது. சரி, என்ன பண்ணலாம்? வார்ம் அப் ஃபஸ்ட்டு நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கிரவுண்டை ஒரு ஒரு ரவுண்டு ஃபாஸ்ட்டாக வாக்கிங் போங்க. அப்போ உங்கள் பாடி வந்து டோட்டலாக கொஞ்சம் வார்ம் அப் ஆயிரும். வார்ம் அப் பண்ணிவிட்டு மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது, வாங்க பிரதர் வாங்க, சும்மா வாங்க. உங்கள் ஜாயிண்ட்டை ஃபுல்லாக ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, மூணு நிமிஷம் தான். வாங்க பாருங்க, வலது பக்கம் ஒரு அஞ்சு வாட்டி, இடது பக்கம் அஞ்சு வாட்டி. இந்த காலை அப்படி மாற்றி பண்ணுங்க, பண்ணுங்க, சும்மா ட்ரை பண்ணுங்க, பண்ணுங்க. அடுத்து மெயினாக வந்து நீயை five times, left side five times, ten times கூட பண்ணலாம். இங்கே பாருங்க, ஃபார்ட்டி ப்ளஸுக்காரங்க டென் டைம்ஸ் பண்ணணும். ஹிப்பை பண்ணுறீங்க. இதுக்கு மேலே என்ன ஜாயிண்ட் இருக்குது? ஷோல்ட்ரு. ஷோல்ட்ரு ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேர் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா வந்தோடனே ஃபாஸ்ட்டாக அப்படி சுற்றுறீங்க. அந்த தப்பை பண்ணாதீங்க. இங்கே பாருங்க, மெதுவாக மைல்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஷோல்ட்ரு ஏற்கனவே ஏதாவது டென்ஷனாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் கிழிஞ்சிக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் மைல்டாக ஃப்ரண்ட் ரொட்டேட் பண்ணுங்க, ஃப்ரண்ட் ரொட்டேட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, எல்லா ஆங்கிள்லையும் இந்த மாதிரி பண்ணுங்க. ஓகேங்களா? ஆச்சுங்களா? இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன், இன்டர்னல் ரொட்டேஷன் இதெல்லாம் பண்ணுங்க. அப்போ ஷோல்டருக்கு என்னென்னலாம் வார்ம் இருக்கோ இத்தனையும் பண்ணிருங்க. எது முக்கியம்? அதை விட இன்னொன்று தண்டால். தண்டால் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தண்டால் ஃபுல் டைம் பண்ண ஜஸ்ட்டுக்காக பண்ணாதீங்க, ஷோல்டருக்காக பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஷோல்டருக்காக எப்படிங்க பண்ணலாம்? இங்கே பாருங்க, பாதி தூரம் வந்தால் போதும், பாதி தூரம் வந்தால் போதும், உள்ளே வர தேவையில்லை. உள்ளே வந்தால் சந்தோஷம். பாதி தூரம் வந்தீங்கன்னா ஷோல்டருக்கு அருமையாக ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, ஷோல்டர் முடிஞ்சா அடுத்து இங்கே பாருங்க, மெயினாக இந்த ரிஸ்ட்டை வந்து ரொட்டேட் பண்ணிங்க. அதோட கழுத்து, கழுத்துக்கு ஃப்ரண்ட்டு சைடு ஃபுல் ரொட்டேஷன் இதெல்லாம் பண்ணிட்டீங்க. ஓகே, பேட்டை கொடுங்க. ஓகே, பாடி வந்து இப்போது ஜாயிண்ட்டுக்கு மட்டும் வார்ம் பண்ணிருக்கீங்க. நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா ஜாயிண்ட்டுக்கு மட்டும் பண்ணால் போதும்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாது. மசில் இப்போ நீங்கள் அடிக்கிறீங்களா, அடிக்கும்போது ஜாயிண்ட் மட்டும் இல்லை, அது கூட இந்த சப்போர்ட் பண்ணுறது மசில். மசிலுக்கு என்னங்க ஜாய் வார்ம் அப் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இங்கே பாருங்க, ஒன் டூ, இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணுங்க. இது நம்ம ஸ்கூல் டைம்லேயே பண்ணியிருப்போம். இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணுங்க. ஆச்சா? அதை விட ரொம்ப முக்கியமாக இங்கே பாருங்க, இந்த சைடு பெண்டு ஒரு டென் டைம்ஸ் பண்ணுங்க. ஆச்சுங்களா? இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே இப்படி பண்ணுங்க, one two three four five. இப்போ மசில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தயாராக இருக்குது. இப்போ அடிக்கிறீங்க, ஃபுல் ஃபோர்ஸாக அடிக்கிறீங்க.
அடிக்கிறீங்க. சில பேருக்கு நீல பெயின் வருகிற மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன ஏன் அப்படின்னா வார்ம் அப் பத்தலை, சாப்பாடு பத்தலை. சரி, நீக்கு என்னங்க வார்ம் அப் பண்ணலாம்? சிம்பிள், நம்ம தாத்தா சொல்லி கொடுத்தது. கையை நீட்டிங்க, ஃபுல்லாக உட்காந்து ஃபுல்லாக எழுந்துறீங்க. நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது கவுண்டிங் ஆகுது. ஃபார்ட்டி ப்ளஸுக்காரங்க நல்லா உட்காந்து எழுந்துறீங்க. கொஞ்சம் வயசுக்காரங்க குறைஞ்சது பத்து பத்து வாட்டி த்ரீ டைம்ஸ் பண்ணால் போதும். ஆனால் நல்லா உட்காந்து நல்லா எழுந்திரிக்கணும் ஆச்சுங்களா? நீக்கு சிட்டப்ஸை தவிர வேற சூப்பர் வார்ம் அப் வேறு ஒன்றும் இல்லை, சிட்டப்ஸ் தான். ஓகேங்களா? இல்லைங்க எனக்கு நீ பெயின் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குன்னா அந்த சைடு சிட்டப்ஸையும் சேர்த்து பண்ணுங்க. சைடு சிட்டப்ஸ் சேர்த்து பண்ணும்போது வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீ பெயினும் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. இப்படி எந்திரிச்சு இப்படி உட்காரும்போது இது நல்லா இந்த டிஷ்ஷு ஃபுல்லாக நல்லா மூவ் ஆகும். ஓகேங்களா? ஓகே, ஒர்க் அவுட்டை முடிச்சிட்டிங்க. இப்போ வார்ம் டவுன். நீங்கள் வார்ம் டவுன் பண்ணாமல் வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இன்ஜுரி வரதான் செய்யும், உங்களுக்கு ரிசல்ட் வராது. அப்போ வார்ம் டவுன் என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு வந்து பாதத்துக்கு தம்பி கொஞ்சம் தரையை இப்படி பிடி, தரையை பிடி, காலை பின்னாடி கொண்டு போ. காலை பின்னாடி இப்படி கொண்டு போய் இந்த பாருங்க, நீ அப்படியே இருந்துங்க. காலை பின்னாடி கொண்டு போய் குதியை தரையில் ஊண்டுங்க. ஊண்டி ஒரு பத்து செகண்ட் நிப்பாடு. குதியை பின்னாடி ஊண்டி போய் பத்து செகண்ட் நிப்பாட்டுறீங்களா? அப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகுதா? ஓகே தம்பி எந்திரி. இப்போ என் கையை அப்படியே இப்படி தள்ளுங்க. நான் இப்படி வச்சிருக்கேன். ஆ அப்படியே தள்ளுங்க தள்ளுங்க. ஆ உங்கள் பார்ட்னரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி புஷ் பண்ண சொல்லுங்க ஒரு பத்து செகண்டு. அப்புறம் இந்த பக்கம் ஒரு பத்து செகண்டு. இப்போ என்ன ஆகும்னா உங்கள் ஸ்பைன் ஏரியாவில் நல்லா ரிலீஃப் ஆகும். இந்த டென்ஷன் இருக்கும்ல, நீங்கள் ஜம்ப் பண்ணி அது செமையாக ரிலீஃப் ஆகும் அந்த டென்ஷன். அப்புறம் பாருங்க, அப்படியே பேக் சைடு ஒரு பத்து செகண்ட் என்ன போதும். ஓகே, அப்புறம் ஷோல்டருக்கு ஒரு பத்து செகண்டு, பத்து செகண்டு, பத்து செகண்டு, பத்து செகண்டு. இங்கே இருங்க, ரிஸ்ட்டுக்கு பத்து செகண்டு, பத்து செகண்டு, ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில். அடுத்து கழுத்துக்கு பத்து செகண்டு, டென் டைம்ஸ் டென், பத்து செகண்டு, பத்து செகண்டு. ஃபைனலாக இங்கே வருங்க, இதை கண்டிப்பாக பண்ணணும். இங்கே வருங்க, ரிலாக்ஸாக ரிலாக்ஸாக ஒரு பத்து வாட்டி, அவ்வளோதான். இதை பண்ணீங்கன்னா இந்த கோர்ட்டில், இந்த ஷட்டில் கோர்ட்டில் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம். உண்மை தானே? இதில் ஏதாவது மாற்றம் எடுத்திருக்கா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷட்டில் காக் விளையாடுறவங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பேசுறதுக்கு முன்னாடியும் கோவப்படுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சோம்னா நம்ம எங்கே இருந்தாலும் மீதாக இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.